ஹாய் மக்களே, நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூழமந்தல் கிராமத்தில் இருக்கிற பேசும் பெருமாள் ஆலயத்துக்கு தாங்க போகிறோம். வாங்க சுவாமி தரிசனம் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் வந்தவாசி செல்லும் வழியில் கூழமந்தல் என்ற கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை என்பதால் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே இருக்கிற பெருமாள் பார்த்தீங்கன்னா 12 அடியில் நின்ற கோலத்தில் பூதேவி ஸ்ரீதேவி சமேதராக காட்சி தராருங்க. இங்கே இருக்கும் பெருமாள் பார்த்தீங்கன்னா வாய் பேச இயலாதவர்களை பேச வைப்பதாகவும், காது கேட்கும் திறன் குறைபாடு உள்ளவர்களை அந்த குறையை நிவர்த்தி செய்வதாகவும் நம்பப்படுதுங்க. இந்த பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் கட்டப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுதுங்க. இந்த பெருமாளோட காதுகளில் துவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஊசி நுழையும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா துவாரம் இருக்குதா நம்பப்படுதுங்க. இதன் மூலமாக மக்கள் கூறும் குறைகளை இதன் மூலமாக கேட்டு நிவர்த்தி செய்வதாகவும் நம்பப்படுதுங்க. இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டி இருக்குதுங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு நல்ல பிரமிப்பாக இருக்குது. இந்த பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோயில் திருப்பணி வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சால் கோயில் திருப்பணி சீக்கிரம் நிறைவடைஞ்சு நம்ம இன்னும் சுவாமியை நல்லா தரிசிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யாரெல்லாம் இந்த பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாமி தரிசனம் முடிஞ்சு வெளியே வந்தப்போ பிரசாதம் கொடுத்தாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க. Thanks for வாட்சிங்.